அன்பான இனிய உறவுகளே, நல்லபடியாக ஐயனார் பூஜையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியனை போய் கூப்பிட்டு பேசுகிறாங்க வானதி. இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்னடி இப்படிலாம் நடந்திருக்கு, உங்கள் அண்ணன் உங்கள் அம்மா ஆத்தா பெரிய ஆள் தான் போல இருக்கே அப்படிங்கிறாங்க பாண்டியன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல பாண்டியா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இரு. ஏய் என்ன பொறுத்துக்கிட்டுரா, அதெல்லாம் முடியாது, நமக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். ஒரு டைம் நான் ஏதோ சுதாரிப்பாக இருந்துட்டேன், உஷாராக பண்ணிக்கிட்டேன், இதையே நான் எல்லா டைமும் சொல்ல முடியுமா? அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என்னடி மாசமா இருக்கேன்னு சொன்னேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, வயிறு பெருக்கலையேன்னு கேட்பாங்க, இல்லையா வாடி டாக்டர்கிட்ட போகணும்னு சொல்லுவாங்க, மாட்டிக்குவேன் பாண்டியா அப்படிங்கிறாங்க. என்ன நீ சொல்கிற வானதி, நான் எப்படி என்ன பண்ணணுங்கிற, ஆ நமக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு தாலி கட்டு அப்படிங்கிறாங்க வானதி. அதெல்லாம் முடியாது வானதி, எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணாமல் நான் பண்ண முடியாது, எங்களுக்கெல்லாம் அம்மா மாதிரி என் அண்ணன் தெரியுமா, அவர் அவர் வந்து பாவம், இப்போ ஏற்கனவே சோழன் கல்யாணம் ஆயிட்டான், இப்போ நானும் பண்ணிட்டா நமக்கு இப்படி ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கேன்னு குற்ற உணர்வில் அவரே எங்களை விட்டு போயிட்டாரு. இப்போ மறுபடியும் ஏதாவது ஆச்சுன்னா என்னால் தாங்க முடியாது வானதி, கொஞ்சம் பொறுத்துக்கோ, எப்படியாவது பொண்ணு பார்த்து எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் உன்னை கூட்டிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, நம்ம வானதி தான் சுறுசுறுப்புல நம்பர் ஒன்னாச்சே, சேரன் வர்ற வரைக்கும் பார்த்துட்டே இருக்காங்க. அந்த வழியில வந்த கையோட அப்படியே வேகமாக ஓடுறாங்க. நில்லுங்க, உங்ககிட்ட ஒன்று பேசணும். வாப்பா என்னப்பா பேச போற அப்படின்னு சேரன் கேட்க, நல்லா இருக்கீங்களா, சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. ம் நல்லபடியாக மு முடிஞ்சிச்சுப்பா, உனக்கு என்னப்பா வேணும், என்ன புதுசாக இருக்குது பேசுகிற அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நான் பாண்டியை வந்து எவ்வளோ உயிராக விரும்புகிறேன்னு உங்களுக்கு தெரியும், ஆமாம் இங்கே நடந்தது ஒரு கதை தெரியுமா அப்படின்னு தனக்கு நடந்த கல்யாண கதையை சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, இப்படியாப்பா ஒரு பெத்த பிள்ளைய கட்டாயப்படுத்தி பண்ணுவாங்க, என்னங்க பண்ணுறது, காலா காலத்துக்கும் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே அப்படிங்கிறாங்க. அச்சோச்சோ அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் இதை வந்து சொன்னது அச்சோச்சோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்காக இதை சொல்லலை. ஆ அப்புறம் என்னம்மா அப்படிங்கிறாங்க. என்ன அப்புறம் என்னவா, பாண்டிக்கிட்ட கேட்டுட்டேன், அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? என்னம்மா சொல்கிறான்? ஆ என்ன சொல்கிறாரா, அவருக்கு அண்ணனுக்கு கல்யாணம் ஆனால் தான் எனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டாரு, அதனால தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், என்னப்பா நீங்கள் சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கங்களேன் எனக்காக ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. சரிப்பா அப்படிங்கிறாங்க. இவங்க சிரிச்சுட்டே வானதி போகிறாங்க. சேரன் வந்து வீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறம் கல்யாண புரோக்கரை பார்க்குறாங்க. எனக்கு ஒரு சீக்கிரம் ஒரு பொண்ணை பாருங்க, உடனடியாக என்ன ஆனாலும் சரி நல்ல பொண்ணாக ஒரு ஒரு ஏழை பொண்ணாக பாருங்கள், எங்கள் வீட்டு நிலவரத்தை சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்கு நிலவரம் பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா சேரன் பார்த்துட்றேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தா அவர் எல்லா இடத்துக்கும் போகிறவர் வரவர் தானே. அங்கே இவர் இருக்கார் இல்லையா சந்தா அண்ணன், அவரும் பொண்ணு மாப்பிள்ளை கேட்டிருக்காரு சந்தாவுக்காக, மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னனே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இந்த புரோக்கர் என்ன பண்ணுறாரு, என்கிட்ட நிறைய வரன் இருக்கு அப்படின்னு ஒன்றா எடுத்து காமிக்கிறாங்க. இந்த பாருங்க இது ரொம்ப நல்லவன், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லல, ஓ நீங்கள் வேற இல்லை அவங்க வேற இல்லை அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க சேரன் போட்டா, ஏ இருங்க இருங்க அப்படின்னு அந்த பையன் பா அனீஸ் பார்க்குறாரு. இவர் வந்து பொண்ணு கேட்டிருக்காங்களா? ஆமாம், பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தால் போதும், ஏழையோ பணக்காரங்களோ, பணக்காரங்களோ வேண்டாம், ஏழையாக இருந்தாலும் போதும், என்னமோ படிக்கலையா, நல்ல குணமாக இருந்தால் போதும், நாங்கள் நல்லபடியாக ப வச்சு காப்பாற்றுவேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டான்.
பொண்ணு ஏழையாக இருக்கணும், படிச்சிருக்கா.
அதனால உங்கள் தங்கச்சிக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவங்க அப்படிங்கல, என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, குணம் மட்டும்தான் வேணும்னு சேரன் கேட்டிருக்காப்பா அப்படின்னு அனிசுக்கிட்ட சொல்கிறாரு. உடனே அனிஸ் என்ன பண்ணுறாங்க, சந்தாவை கூப்பிட்றாரு. இந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாருமா அப்படிங்கிறாங்க. சந்தா சேரனை பார்த்துட்டு, ம் பையா இவங்க அப்படிங்கல, ஆமாம்மா உனக்கு பிடிச்சிருக்கா, எப்படி அவங்கள, என்னம்மா எப்படிங்கிற, கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு ஆணும் ரெண்டு பேரும் தான் முக்கியம், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லவங்களா இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு முழு சம்மதம் அப்படிங்கிறாரு அனிசு. அதுக்கப்புறம் நான் இப்போவே சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறது, நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம போவோம் அப்படின்னு புரோக்கரோட போகிறாங்க. அண்ணே நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு கமிஷன் கிடைக்காம போகும். என்னப்பா நீங்கள் என் தங்கச்சிக்கு நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க, ஒரு நல்ல இடம் கிடைக்க போகுது, உங்களுக்கு நான் கவனிக்காமல் இருப்பேனா, நான் கவனிப்பேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போகிறாங்க. சேரனை போய் பார்த்து பேசுகிறாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல இடம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு புரோக்கர் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு எல்லாரும் வர்றாங்க. ஆனால் அனிசு முன்னாடி வரல, நான் அப்புறம் வரேன்னு பின்னாடி லேட்டாகி தான் வராரு. ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. என்னது சந்தா, சந்தாவா அப்படின்னு பார்க்க, ஏன் இந்த பொண்ணு உங்களுக்கு பிடிக்கலையா? ஐயோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க எங்கள் அண்ணனை கட்டிக்குவாங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அவங்க சம்மதம் சொன்னதே உங்கள் அண்ணனை பார்த்து தாப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியா அண்ணே, சூப்பர் சூப்பர், அங்கே சொன்னார் பார்த்தீங்களா சாமி ஆடினவர், உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குன்ட்டு, பாத்தியா வீட்டுக்கே வந்திருக்கு, அந்த வரலட்சுமியை தெரியாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிறாங்க. சீக்கிரமே ஒரு கல்யாணத்தை முடிப்போம் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அனிசு வராரு. வாங்க மச்சான் அப்படின்னு போய் சோழன் பிடிக்கிறாங்க. பையா நீங்கள் நான் என்னை பையானே கூப்பிட்டு பழகிருக்கேன், மச்சான்லாம் வராது, அதெல்லாம் இல்லை மச்சான் தான் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு அண்ணியை வரப்போகிறாங்க உங்கள் தங்கச்சி, அப்போ நீங்கள் எங்களுக்கு மச்சான் தானே அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாகறாங்க எல்லாரும். பாண்டியனை பார்க்குறாரு சேரன், என்னப்பா உனக்கு சந்தோஷமா அப்படிங்கிறாங்க. ஏன்னு என்னைய பார்த்து சந்தோஷமான்னு கேட்குறேன், நாங்கள் தான் உங்களை பார்த்து கேட்கணும், உனக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாங்க எல்லாரும். டே நான் கேட்ட சந்தோஷம் எனக்கு ரூட்டு கிளியர் ஆயிரும்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஓ ரூட்டு கிளியர் ஆகும்ல அப்படிங்கிறாங்க. அண்ணே அப்படின்னு பார்க்குறாங்க பாண்டியன். எனக்கு எல்லாம் தெரியும்டா, வானதி பொண்ணு என்னை வந்து பார்த்துச்சுடா. என்னது பார்த்தாளா? ஐயோ அந்த வாயாடிட்ட எப்படி நீ சமாளிச்ச? உடனே சேரன் இருந்துட்டு, ஏன்டா இப்படிலாம் சொல்கிற, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுடா, ஆ அது தெரிஞ்சுதானே லவ்வே பண்ணியிருக்காரு என்னடா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் சும்மா இருடா அப்படின்னு பாண்டியன் சோழனை அதட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சொன்னா அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லடா வந்து தாம் தூம்னு குதிக்கிறா, நான் சொன்னேன்ல அவ சரியான வாயாடின்ட்டு. என்ன சொன்னா என்ன சொன்னா? ஆ என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு உன் தம்பி, எங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா எனக்காக ஒரே ஒரு கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு கெஞ்சி கேட்குறா. ம் அவளை பற்றினதே அதுதான், ஓவரா ஆடுவா அப்புறம் அப்படியே அடங்கிடுவா, அதுதானே அவகிட்ட இருக்க ஸ்பெஷலு அப்படின்னு சொக்கி போய் சொல்ல, டேய் போதும்டா அண்ணன்ட்ட போய் இந்த வழி வழியிற அப்படின்னு சோழனும் பல்லவனு சொல்ல, ஐயோ அப்படின்னு டக்குன்னு சுதாரிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான்டா நான் முடிவு பண்ணேன் இந்த மாதிரி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணுன்ட்டு, ஆனால் சந்தாவே இப்படி அமையும்னு நான் நினைக்கவே இல்லைடா அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எல்லாருமே சந்தோஷம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் சேரன் பார்க்குறாரு, ஆனாலும் பாண்டியா எப்படா சமாளிக்கிற, சரியான மட திறந்த வெள்ளண்டா, பாவம்டா நீ தம்பி அப்படின்னு போறாரு. அண்ணே அப்படிங்கிறாரு பாண்டியன். அப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல பொண்ணுன்னு சொன்னியா? டேய் நல்ல பொண்ணு தான்டா, ஆனால் வாயாடிடா அப்படின்னு ஓடுறாரு. விரட்டிக்கிட்டு ஓடுறாங்க. உன் ரூட்டு கிளியர் தான்ப்பா, ஏன்னா அது வாயே பேசாது, நீ பேசினாலும் அதுக்கு மொழி தெரியாது, பேந்த பேந்த முழிக்கும், அதனால நீ ஓகே. ஆனால் நான் தான் பல்லவனும் பாண்டியன் பல்லவனும் நம்ம சோழனும் பாண்டியன்ட்டு வந்து ஆமாடா உன் பாடுதான் திண்டாட்டம், பரவாயில்லடா அவன் நெருப்பா எரிஞ்சா நான் தண்ணியை ஊற்றி அணைச்சிருவேன்ல அப்படிங்கிறாங்க. என்னன்னே சொல்கிற? டேய் போடா விளக்கம் கேட்டுக்கிட்டு இருப்ப அப்படிங்கிறாரு பாண்டியன். என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.